ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்கின்ற ஒரு தவ வாழ்க்கையை வாழ்ந்து இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய மனதிலெல்லாம் என்றைக்கும் வாழக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியாக விளங்கக்கூடிய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கட்டி காத்த புரட்சித் தலைவர் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே உருவாக்கப்பட்ட இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற மாபெரும் இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னிலே ஆட்சியாளராக பொறுப்பேற்று இரண்டாயிரத்தி பதினாறு வரை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தனக்கென்று ஒரு வாழ்க்கையை வாழாது இந்த கழகத்திற்காகவும் கழகத்தினுடைய தொண்டர்களுக்காகவும் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கட்டி காத்த அந்த கழகத்தை அம்மாவுக்காக, அம்மாவால் நான், அம்மாவிற்காகவே நான், அம்மாவால் நான், அம்மாவிற்காகவே நான் என்று முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக அவருடைய இன்ப துன்பங்களில் அவருடைய கண்ணாடியாக ஒவ்வொரு உணர்வுகளையும் பிரதிபலிக்கக்கூடியவராக, கழகத்திலே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் பரிச்சயமானவராக, இந்த கழகத்தை இந்த தொண்டர்களை கட்டி காக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியாக அம்மாவிற்கு பிறகு அம்மாவினுடைய ஆசீர்வாதத்தோடு அம்மாவினுடைய ஆத்மா அவரை வழிநடத்தும் என்ற நம்பிக்கையோடு எங்கள் தோழமை கூட்டணியாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் புலிப்படையினுடைய அங்கீகாரத்தை புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு எங்களுக்கு வழங்குவதற்கும் உறுதுணையாக இருந்த அனைவராலும் அம்மா என்று அழைக்கப்பட்டதற்கு பிறகு சின்னம்மா என்று அழைக்கப்படக்கூடிய சின்னம்மா அவர்கள் கழகத்தையும் அம்மாவினுடைய அந்த கழகத்தை கட்டி காக்க வேண்டும், அந்த கழகத்தினுடைய தலைமையை ஏற்க வேண்டும். அதற்கு கழகத்திலே இருக்கக்கூடிய தொண்டர்கள் அத்தனை பேரும் பொதுக்குழுவிலே ஒரு நல்ல முடிவை எடுத்து புரட்சித் தலைவர் கண்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அந்த கழக தொண்டர்களும் காக்கப்பட வேண்டும் என்பது எங்கள் முக்குலத்தோர் புலிப்படையினுடைய வேண்டுகோளாக வைக்கிறோம்.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.